இலங்கையில பயங்கரவாதம் தடை செய்யப்பட்டது. இலக்கியம் இந்த கலவர வரையில இலங்கையில பயங்கரவாதம் தடை செய்யப்பட்டது. எங்க?
அதுக்கு இப்படி அச்சுறுத்த வேண்டிய அவசியம்
அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அவனுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா அது நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டதுதான், அதை எடுத்துட்டு வாங்க. வேணுமென்று குழப்பறதுக்கு வந்து நிக்கிறாங்க.
பள்ளிவாசல்ல ஒரு முறை காத்தான்குடி பள்ளிவாசல்ல எல்டிடி செய்ததுக்கு எனக்கு எவிடன்ஸ் இருக்கிறது. ஆனா அவங்க அங்க எழுதி வச்சிருக்காங்க எல்டிடி செய்தாங்க. எல்டிடி செய்ததுதான், எல்டிடி செய்தது, எல்டிடி செய்ததுதான் எழுதணும். நாங்க எல்டிடியை மாத்துங்கன்னு சொல்லி ஆறு ஆறு எதை செய்தாங்களோ அதுதான் எழுதணும். நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், மக்களோட பிரச்சனை. உங்களோட அப்பாட பேர் என்ன? உங்களோட அப்பாட பேர் என்ன?
10 பேர் இழந்துருக்க சரியா? யார் எழுதிட்டாங்க 10 பேர்? அந்த அப்பா மாத்தாங்குள்ள அப்படியே வைக்கலாம், ஓட்டமால அடிச்சு வைக்கலாம்.
නෑ ඒක අමාරුයි. ඔව් මොනවද කරන්න ඕනේ? නෑ දැන් එළියේ ඉන්නවා පොඩි ප්‍රශ්නයක. ඔව් ඔව් ඔව්.
இது நீதிமன்றத்தில் முடிக்கப்பட்ட விஷயம் அது.
ஊர்காவல் படையினராலும்
ஊர் மக்கள் தான் பொறுப்பு.
நெருங்கி போட்டு.
சார், இது நான் இப்பயும் திரும்பியும் சொல்றேன், இது பாலகிருஷ்ணன் ரிட்டையர் ஜட்ஜால கொடுக்கப்பட்டது.
இது இனவாத தூண்டுது. இது ஒரு இனவாத தூண்டுதல்.
நீங்க நீதிமன்றத்தை ஆர்டர் எடுங்க, ஆன்லைன்ல போய் எடுங்க.
இது இனவாத தூண்டுதல்.
சட்டம் முடிஞ்சுதானே, என்னதுக்கு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க?
இது செத்தா ஒரு இனவாத தூண்டுதல்.
குடும்ப இருக்கிறீங்க.
வைங்க, அப்படியே மெல்ல வைங்க. கொஞ்சம் இஞ்சால வரட்டும். பாஸ்கர் இந்த பக்கம் இஞ்சால வரும். இது இல்ல விஜயில தமிழ் அளவுக்கு சொல்லி கொடுக்கணும்.
இதுல
இது என்ன எல்லாத்தையும்
அப்ப கரங்கப்பா.
போர்டு எல்லாம் வரட்டும். கேஸ் வரட்டும். காத்தான்குடி கேஸ் வரட்டும், ஓரா கேஸ் வரட்டும், எல்லாம் வரட்டும்.
இது நீதிமன்றத்தில் இருக்கிற விஷயம், நீதிமன்ற விஷயம், வேற ஒண்ணும் தேவையில்லை.
இல்லாத ஒரு புலி இல்லை, இது ஊர் மக்கள்.
இல்ல இல்ல.
லெவல்.
1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி கொக்குவில், பனிச்சேடி, பிள்ளையாரடி, சத்துருக்கொண்டான் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 186 அப்பாவி பொதுமக்கள் அன்று இராணுவத்தினராலும் ஊர்காவல் படையினராலும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய ஒற்று குழுக்களாலும் படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளை இன்றைய இந்த பிரதேச மக்கள் தங்களுடைய உறவுகளை இழந்த நாளை இன்றைய நினைவேந்தலுக்காக அவர்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். நினைவேந்தலுக்காக அமைக்கப்பட்ட நினைவேந்தல் தூவியிலே படுகொலை செய்யப்பட்ட மக்களுடைய பெயர்களையும் இந்த படுகொலை யாரால் செய்யப்பட்ட அந்த சம்பவத்தையும் அவர்கள் மக்கள் அமைதியாக அதை கற்களிலே தூவியிலே பதிவிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆரம்பத்திலே வந்த கொக்குவில் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த சாஜன் பைசல் என்பவர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார். அந்த குழப்பத்தை ஏற்படுத்தி அது ஒரு முருகலாக மாற்றி அவர் முற்பட்டார். அதன் பின்னர் போலீசார் இந்த இடத்திற்கு வந்து இப்படி ஒரு வேலையை செய்ய முடியாது என்று சொல்லி சொன்னார்கள். ஆகவே போலீசாருக்கு நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தினோம். 1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி இந்த 4 கிராமங்களைச் சேர்ந்த 184 பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், இராணுவத்தினர், ஊர்காவல் படை, ஒட்டுக்குழுக்களினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களிலே 85 பெண்களும் 10 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் 42 பேரும் 25 வயோதிபர்களும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை குறித்து 1990ஆம் ஆண்டு 95ஆம் ஆண்டு அன்றைய இலங்கை நாட்டு ஜனாதிபதி சந்திரிகாவினால் அமைக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவானது இந்த படுகொலையை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் கே பாலகிருஷ்ணர் தலைமையிலே ஒரு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை அவர்கள் அமைத்தார்கள். அந்த ஆணைக்குழுவிலே பாதிக்கப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டவர், அதாவது வெட்டுப்பட்டு அந்த இராணுவத்தினால் வெட்டுப்பட்டு உயிர் தப்பியவர்கள் பலர் சாட்சியம் அளித்தார்கள். அவர்கள் சாட்சியம் அளிக்கின்ற பொழுது மிக தெளிவாக சாட்சியத்திலே பதிவு செய்தார்கள். இராணுவத்தினர்கள், ஊர்காவல் படையினர், ஒட்டுக்குழுக்கள் தங்களை இந்த 186 மக்களை படுகொலை செய்தார்கள். அதற்கு படுகொலை நடப்பதற்கு 90ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி இராணுவம் துப்பாக்கி முனையிலே இந்த கிராமங்களை சுற்றி வளைத்து பாய்ஸ் டவுன் இராணுவ முகாமிலே ஒரு பொது கூட்டம் மக்களுக்கு இருப்பதாக மக்கள் சமூகம் அளிக்கும்படி அழைத்து செல்லப்பட்டுதான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும், அன்றைய நாட்களிலே இந்த மட்டக்களப்பிலே இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த கேப்டன் பாலசூரிய, கேப்டன் கேரத் விஜயநாயக்க, அது கேர்னல் பெர்சி பெர்னாண்டோ அவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த படுகொலை சம்பவம் அரங்கேறியது என்பதை மிக தெளிவாக சாட்சியமாக சொல்லி அது ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் கொலம்பியா பல்கலைக்கழகம் இந்த சம்பவத்தை ஆய்வு செய்து தங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஆய்வு செய்து இந்த சம்பவத்தை ஒரு இன அழிப்பு சம்பவமாக அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அதாவது அரசினுடைய இன அழிப்பு சம்பவமாக பதிவு செய்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அன்றைய இந்த சம்பவம் நடந்த ஒரு வருடத்தின் பின்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தங்கியிருந்த அமெரிக்க தேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் 4 வருடம் இந்த இடத்திலிருந்து ஆய்வு செய்து இந்த படுகொலையையும் அதனுடைய பின்னணியையும் இன அழிப்பையும் மிக தெளிவாக அறிக்கை சமர்ப்பித்திருந்தார். ஆகவே இந்த சம்பவம் என்பது ஒரு வெட்ட வெளிச்சமானது, உலகத்திற்கே தெரிந்த உண்மை. ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழுவினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம். இதை அந்த தலைமை வகித்த கே பாலகிருஷ்ணர் அவர்கள் இதை ஜனாதிபதிக்கு இறுதி செய்து சமர்ப்பித்திருந்தார். ஆகவே இன்று வந்து போலீசார் சொல்லுகிறார்கள், நீங்கள் கொலை செய்யப்பட்டவருடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்யலாம், ஆனால் யாரு கொலை செய்தார்கள் என்று சொல்லி எழுத முடியாது என்று சொல்லி. அது எப்படி எழுத முடியாது? ஆகவே 186 பேரையும் கொலை செய்தது யாரு? அப்படி என்று சொன்னால் ஏன் அதை மறைக்கிறார்கள்? அவர் வந்து தடுத்து அந்த நினைவுக்கல்லை பறித்தெடுத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலும் இந்த இடத்துல மிகப்பெரிய பதட்டம் நிறைவேறுகிறது. இன்றைய நாட்களில் இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகிறது.
வர ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், அந்த நாட்டிலே தீர்வை கொடுப்போம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்போம், எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு படுகொலை சம்பவம் நிகழ்த்தியவர்கள் யார் என்று தெரிந்தும் அதனுடைய அவர்களுடைய பெயர்கள் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டும் அதை கூட செய்ய வேண்டாம், அதை கூட பொறிக்க வேண்டாம் என்று சொல்பவர்கள் எப்படி இந்த மக்களுக்கு தீர்வை கொடுக்க பதிவு செய்து அஞ்சலிப்பதற்கு இவர்கள் தடை ஏற்படுத்துகிறவர்கள் இனி எப்படி வாழுகிறவர்களுக்கு உரிமையை கொடுப்ப சம்பவங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கு.